அன்பு ஆஸ்ட்ரோவேத் நேயர்களுக்கு கணியரின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம் ஒரு முக்கியமான ஒரு பிரசன்ன முறையை பார்க்க போகிறோம். இது வந்து இன்னைக்கு கண்டுபிடிச்சது இல்லை, இன்னும் நாங்கள் கண்டுபிடிச்சது கிடையாது. இது காலங்காலமாக இருந்து கொண்டு வர்ற பிரசன்ன முறை. ஆனால் உங்களுக்கு இது புதுசாக இருக்கும். அப்படி என்ன புதுசுனா, நீங்கள் வந்து உங்களுடைய பேரை மட்டும் சொன்னால் போதும், உங்களுடைய வாழ்க்கை வரலாறு அனைத்தையுமே சொல்ல முடியும், உங்களுடைய கேள்விகள் அனைத்தையுமே சொல்ல முடியும். இது வந்து நாம் பாரம்பரிய முறைப்படி பார்க்குற சோழி பிரசன்ன முறை. ஏன்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு வந்து நட்சத்திரம் தேவையில்லை, தேதி தேவையில்லை, பிறந்த தேதி, டைம் எதுவுமே தேவையில்லை. உங்கள் பேரை மட்டும் சொல்லிவிட்டு நீங்கள் உங்களுடைய கேள்விகளை நீங்கள் கேட்காமலே எங்கள்கிட்ட இருந்து வாங்கிக்கலாம், கேட்டும் பெற்றுக்கொள்ளலாம். அந்த மாதிரி பிரசன்ன முறையை தான் இன்றைக்கி நேரடியாக பார்க்க போகிறோம். இது வந்து 108 சோழிகளை வச்சு பார்க்குற முறை. பஞ்ச தெய்வங்கள் வச்சுருக்கோம், கிரகங்களை அடைவு பண்ணியிருக்கிறோம், 108 சோழி வச்சுருக்கிறோம். இப்போ வந்து நம்ம யாருக்கு வேணாலும் பலன் சொல்ல நாங்கள் தயாராக இருக்கோம். அப்போ இது வந்து உங்களுடைய எந்த விதமான தகவலும் எங்களுக்கு தேவையில்லை. உங்கள் பேர் மட்டும் சொன்னால் இந்த சோழி போட்டு ஆறிடம் எடுத்து நாங்கள் பலன் சொல்கிற முறை. இது வந்து அதாவது காலங்காலமாக வந்து கொண்டிருக்கிற முறை. இது இன்றைக்கி உங்களுக்கு அறிமுகம். இது உங்களுக்கு வந்து புதுசாக பார்க்குறவங்களுக்கு அறிமுகமாக இருக்கும். எங்களுக்கு இதெல்லாம் பழமையான முறை. இந்த பிரசனத்துக்காகத்தான் அந்த இதுகளை கண்டுபிடிச்சது. ஒருத்தர் வந்து உட்காருவாங்க, அவருக்கு பேர் மட்டும்தான் தெரியும், அவங்க அப்பா அம்மா பேர் தெரியும், அவரோட பேர் தெரியும். இதை மட்டும் சொல்லுவார். அவருக்கு என்னென்ன நடக்கும், எப்போ கல்யாணம் நடக்கும், எப்போ என்ன நடக்கும் அப்படின்றத நம்ம சொல்ல முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அன்றைக்கெல்லாம் ஜாதகம்லாம் எழுதி வச்சுருக்க மாட்டாங்க. இதுக்கு வந்து ஆரம்பத்தில் இருந்து தொன்று தொட்டு வர்ற பழக்கம் இந்த முறையில் தான். இந்த முறையில் இருந்தால் இன்றைக்கி நம்ம நிறைய மருவி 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 ஒவ்வொருத்தரும் அவங்க பேரை வச்சு சொல்கிற முறைகள்லாம் உருவாக்கியிருக்காங்க. இந்த ஆணி தரமான பழமையான முறையில் இப்போ பார்க்க போகிறோம். வணக்கம். வாங்க.
வணக்கம் ஐயா.
வணக்கம். உங்களுக்கு உங்கள் பேர் என்னங்க?
என் பேரு ஜானகி.
உங்களுக்கு வந்து இப்போ இன்றைக்கி என்ன விஷயம் பார்க்கணும்?
என் தம்பியோட திருமணத்துக்காக பார்க்கணும்.
அவரோட பேர் என்னங்க?
விக்னேஸ்வரன்.
விக்னேஸ்வரன். இப்போ நம்ம இதை வந்து எப்படி அவங்களுக்கு எப்போ திருமணம் ஆகும், அவரோட சூழ்நிலை என்ன, அவங்க வீட்டு பக்கத்தில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, எல்லாமே நம்ம லைவாக எடுக்கலாம். ஒரிஜினலாகவே கோயிலோட பொருட்கள் வீட்டுக்குள்ளே இருக்குது.
ஆமாம்.
அந்த பொருளை வெளியே எடுத்திங்கன்னா தான் அவன் கல்யாணம் ஆகும். ஏன்னா இப்போ கல்யாணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு வருது. இப்போ யார் உங்கள் குடும்பத்தில் இறந்தது?
எங்கள் இவரோட பெரியம்மா இறந்து போனாங்க.
ஆமாம், ஏன்னா இந்த லாக் வந்து இங்கே நிற்கிது. 2 பெண் இறப்பை காட்டுது.
இது வந்து என்னோட பிறந்த வீட்டு சைடு சொந்தக்காரங்களை பற்றின கேள்வி கேட்டிருக்கேன். ஆனால் இறந்து போனது என் புகுந்த வீட்டில், எங்கள் வீட்டுக்காரரோட பெரியம்மா இறந்து போனாங்க.
இப்போ நீங்கள் தானே கேள்வி கேட்குறீங்க. அந்த ட்ராக் உங்களோடதுலேயே வரும், அவங்களோடதுலேயே வரும். ஆனால் இதுதான் பாதிப்பாக வரும், அங்கேயும் பாதிப்பாக இருக்கும்.
புரிஞ்சா இல்லைங்களா?
ம்.
ஆமாம், அதுதான் இருக்குது. இப்போ வந்து இது எந்த பகுதியினுடைய இதுன்னு பார்த்துக்குருவோம்.
ம்.
அதாவது இப்போ உங்கள் தம்பி இருக்கிறார் இல்லையா, அவர் இருக்கிற வீட்டுக்கு வாசலில் வாசல் எதிர்த்த மாதிரியே வேப்ப மரம் இருக்குது.
ம். ம். ஆமாம்
2 கிளைகள் அதிகமாக, ரெண்டு ரெண்டு கிளையாக வரும். அதில் நிறைய கிளைகள் எப்போதுமே வேப்ப மரத்துக்கு இருக்கும்.
ஆமாம். இல்லை, ரெண்டு ரெண்டாக தான் பிரியுது.
ஆமாம், அப்படி வந்திருக்கேன்.
ம்.
ரைட்டுங்களா? அதுக்கு அடுத்தது அவர் அந்த வீட்டுக்கு அதாவது வீட்டில் இருந்து தெற்கு பகுதியில் ஒரு சுடுகாடு இருக்குது.
தெற்கு பகுதியில் பக்கத்தில் இல்லை, ஆனால் போகிற வழியில் ஒரு சுடுகாடு இருக்குது.
அதுக்கு ரைட்டு. அதே மாதிரி அதாவது வடக்கு பகுதியில் ஒரு விநாயகர் கோயில் ஒரு குளத்துக்கு பக்கத்தில் இருக்கார்.
விநாயகர் கோவில் இருக்குது சென்னையில், குளம் கிடையாது.
குளம் இல்லை, நீர் தங்கியிருக்க மாதிரி இடம்.
நீர் தங்கியிருக்கிற மாதிரி இடம்.
ஆமாம், ரைட்டுங்களா? அதை தாண்டி வந்துக்கிட்டே இருக்கோம்னா அதுக்கு அடுத்து தெற்கு பகுதியில் ஒரு காவல் தெய்வ கோயில் இருக்குது.
ம்.
அந்த காவல் தெய்வ கோயிலில் போய் பார்த்தீங்கன்னா சிலை உடஞ்சிருக்கும்.
காவல் தெய்வம் கோவில் இருக்குது, ஆனால் உள்ள சிலை பிம்பமாக இருக்கான்னு எங்களால் பார்க்க முடியாது.
ம், போய் பார்க்க சொல்லுங்கள்.
இருக்கு.
ரைட்டா? ஆமாம், இதுதான் இவரோட வீடு.
ம்.
இவர் வீட்டு எப்படின்னு கேட்டிங்கன்னா, அவரோட ஸ்ட்ரீட் இருக்கு இல்லையா, அந்த ஸ்ட்ரீட்டில் வந்து போயிட்டே இருந்தோம்னா அப்படியே ஒரு பிளாக் இருக்கும்.
ஆமாம்
அதுக்கு பின்னாடி போக முடியாது.
ஆமாம். முட்டை சந்து.
இதுதான் அவரோட, ஆமாம், இதுதான் அவரோட வாசல்.
ம்.
ரைட்டுங்களா? இப்போ இவருக்கு திருமணம் எப்போது ஆகும் அப்படின்றதுக்கு திருமணம் சம்பந்தமான இந்த 2 இறப்புகளுக்கும் நிவர்த்தி பண்ணணும்.
சரி.
நிவர்த்தி பண்ணால் தான் இவருக்கு திருமண வாய்ப்பு உண்டு. இது இன்னும் 11 மாதத்துக்கு வாய்ப்பு இல்லை.
11 மாதம்.
ஆமாம், நீங்கள் இதில் போராட வேண்டியது அவசியம் இல்லை.
ஆனால் கல்யாணம் பண்ணிப்பான்.
பண்ணுகிறோம் இப்போ வாய்ப்பு இல்லைன்னு வருது.
இப்போ வாய்ப்பில்லை, ஃப்யூச்சரில்.
ஆமாம் ஆமாம், இது பண்ணுனா சரியாகும். இப்போ இது பண்ணலாமா, என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்கணும்ல நீங்கள்.
அப்படியா?
ஏன்னா ஆமாம், பரிகாரம் என்ன பண்ணால் சரியாக இருக்கும், பரிகாரம் என்ன பண்ணணும் அப்படின்னு.
சரி, இந்த என்ன பரிகாரம்? ம்.
பரிகாரங்கள் இதுக்கு வந்து அதை சாந்தி பண்ணுறது தான்.
ம்.
இது பிரேத சாந்தின்னு பேர்.
ம். ம்.
முதல்ல தெய்வத்தினுடைய இது பொருள் வந்து வீட்டுக்குள்ளே இருக்குது, அதை கொண்டு போய் முதல்ல ஒப்படைக்கணும்.
ம். ம்.
சரிங்களா?
ம்.
இன்னொன்று பாருங்கள், இவர் வந்து உங்கள் குடும்பத்தில் உங்கள் வீட்டில் வந்து விநாயகருக்கு பூஜை பண்ணியிருக்காங்க.
ஆமாம்.
அந்த பூஜை பண்ணதுலேருந்து பிரச்சனை ஸ்டார்ட்டு.
ஏதாவது எங்கள் வீட்டில் வந்து
பையனோட வீட்டில், இப்போ உங்கள் தம்பியோட வீட்டில் விநாயகர் ஹோமம் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
கணபதி ஹோமம் இதெல்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா?
ஆமாம்.
அந்த பண்ணுனதுலேருந்து பிரச்சனை ஸ்டார்ட்டு.
இல்லை, இதுவும் ஹோமம் இது வரைக்கும் இப்போதைக்கு பண்ணலை.
பண்ணலை. சரி, விநாயகருக்கு என்ன வேண்டுதல் வச்சுருக்காங்கன்னு கேளுங்க.
ம்.
ஆனால் பண்ணது இது உங்களுக்கு ஞாபகம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இது 100% வரும்.
ம்.
ஒன்று, ஹோமம் பண்ணதுக்கு பின்னாடி பிரச்சனை ஸ்டார்ட்டு.
ம்.
அல்லது விநாயகருக்கு ஏதாவது வேண்டுதல் வச்சுருப்பாங்க, அதில் பாதிப்பு அடைஞ்சு இன்னும் அது ரெடி ஆகாமல் இருக்கும்.
நான் கேட்குறேன்.
விநாயகர் கோயிலேருந்து ஏதாவது ஒரு பொருள் எடுத்துகிட்டு வந்துருக்கணும்.
ம்.
ஏதாவது ஒரு ஏன்னு கேட்டிங்கன்னா இது எப்படி சொல்கிறோம் கேளுங்க.
ம். ம். ம்.
சதுர்த்தி அப்படின்னு ஒரு இன்றைக்கி திதி, இன்றைக்கி நம்ம பார்க்க வர்றது சதுர்த்தியும் சதுர்த்தசிலையும் யார் பிரசன்னம் பார்க்க வந்தாலும் சரி, அவங்க வீட்டில் விநாயகரோட தோஷம் தான் இருக்கும்.
ம். ம். ஆமாம். ம்.
விநாயகருக்கு வேண்டுதல் நிறைவேற்றாத தோஷம், இது மாதிரி ஒன்று இருக்கும்.
ம்.
அதுதான் இப்போ நம்ம எடுத்தது.
ம். ம்.
ரைட்டுங்களா? அப்போ இந்த பிரச்சனை வரும். இன்றைக்கி பாருங்கள், அவருக்கு 6 இடம் விழுந்திருக்கு. 6 இடத்துக்கு 4லேயே விநாயகர் உட்காந்துருக்கார்.
ரைட்டுங்களா? அப்போ குலதெய்வத்தினுடைய அதிபதியை லக்னத்தில் உட்காந்துருக்காரு. அப்போ இதை நம்ம சரி பண்ணாவே முதல் ரெடியாகும் ஃபஸ்ட்டு.
ம்.
அதுக்கடுத்து 2 பெண் இறந்துருக்காங்க.
ம்.
ஆனால் இதில் வந்து ஒருத்தவங்க வந்து ரொம்ப வயதானவங்க, மூத்தவங்க.
ம்.
ஒருத்தர் எங்கே ரொம்ப கம்மியான வயசு, ரொம்ப இளமையான வயசு, கல்யாணமே ஆயிருக்காமல் கூட இருக்கலாம்.
ம்.
இந்த 2 பேரோட இறப்பையும் சரி பண்ணணும்.
ம். ம்.
ரைட்டுங்களா? அதை ரெண்டையும் சரி பண்ணணும். அப்புறம் அதை சரி பண்ணதுக்கு பின்னாடி தான் இவருக்கு திருமணம் ஆகுமா அப்படின்றதுக்கு நம்ம எடுக்கணும்.
ம்.
ஏன்னா இப்போ வக்ர குருவோட பார்வை இருக்குது. அது திடீர்னு சொல்லிட முடியாது. திடீர்னு இவரும் கல்யாணமே வேணாம்னு ஓடி போனாலும் ஓடி போயிடுவார்.
இல்லை, கல்யாணம் வேணான்னு தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆமாம், அதனால் இப்போ நம்ம அந்த ஃபார்மேட் எடுக்கக்கூடாது.
சரி.
அதனால் நீங்கள் இப்போதைக்கு எதுவும் பேசாமல் இந்த பரிகாரத்தை மட்டும் பண்ணுங்கள்.
சரி.
அதுக்கு அடுத்து மீண்டும் 11 மாதம் கழித்து நம்ம அந்த பிரச்சனை போடுவோம்.
சரிங்க.
அப்போ அதுக்கு பின்னாடி அவனுக்கு எப்படி கல்யாணம் நடக்கும் அப்படின்றத நம்ம எடுத்துடலாம்.
ம்.
இப்போ உங்களுக்கு அந்த ஆமாம் ரெமெடி இது வந்து நீங்களோ அவங்க அப்பாவோ செய்யலாமான்னு கேட்போம்.
அதுக்கு ரெமெடி. ம்.
அப்படி கேட்டோம்னா நமக்கு ஓகே ஆகுதான்னு பார்ப்போம். என்ன அது பிரச்சனைகள், அதாவது இதுக்கு எப்படி பண்ணுறது? குலதெய்வ அந்த கோயிலில் இருக்க பொருளை கொண்டு போய் கோயிலுக்கு உரிய பொருளை கொண்டு வச்சிடணும். இவங்க 2 பேர்த்துக்கு ஆத்ம சாந்தி பண்ணணும்.
ம்.
அப்படின்னா நம்ம ஹோமங்கள் தான் பண்ணுறது, தில ஹோமம் இந்த மாதிரி பண்ணணும்.
ம். ம்.
இது பண்ணலாமா என்னமான்றதை நம்ம கேட்க வர்றோம். கடகம், விருச்சிகம், மீனம், மேச, ரிஷபம், மிதுனம். 100% பண்ணலாம்.
ம்.
பர்ஃபெக்டாக பண்ணலாம். பக்காவாக ரெடியாகும்னே வந்திருக்கு. ரைட்டுங்களா?
ம்.
மிதுனமே வந்துருச்சு. அதாவது இது எப்படி பார்ப்போம் அப்படின்றத பாருங்கள். இதுக்கு பேர் நாங்கள் இந்த பரிகாரம் பண்ணுறதுக்கான முறை ஒன்று இருக்குது.
ம்.
அந்த முறைப்படி சூரியன் நின்ற ராசிக்கு 12வது ராசியும் அந்த கேதர் ராசிகளும் வரணும்.
ம்.
அதுதான் வந்து நாங்கள் பரிகாரம் செய்யலாமா செய்யக்கூடாதுன்னு முடிவு எடுப்போம். நம்ம சொன்ன பரிகாரம்லாம் மிக மிக கரெக்டுன்னு வந்திருக்குது, பர்ஃபெக்டுன்னு வந்திருக்குது.
ம். ம்.
இதை பண்ணுங்க. இதை பண்ணுனா இப்போ வெளிநாடு போகணும் முடிவு பண்ணிகிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா, அது ஸ்டாப் ஆகும்.
ம். ம்.
கொஞ்சம் நிப்பாட்டி வைக்கலாம், இல்லாட்டி வெளிநாடு போயிடுவேன்.
ஆமாம், விசா ப்ராசஸிங் வரைக்கும் போய் உக்காந்துருக்கான்.
ரைட்டா? ரைட்டு, நன்றி, வணக்கம். இன்னொருத்தர் வந்திருக்காரு, அவருக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். உங்கள் பேர் சொல்லுங்கள். வணக்கம்.
என் பேர் விஜய் கணேஷ்.
விஜய கணேஷ். ரைட். இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தது விக்னேஷு, இப்போ விஜய கணேஷ் ஒரே மாதிரி தான் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ இதே நம்ம இந்த வா வி அப்படின்னு ஒவ்வொரு எழுத்துக்கள் இருக்குது, தமிழ் எழுத்துக்கள். இந்த தமிழ் எழுத்துக்களில் என்ன பேர் வச்சுருக்காங்களோ அதுக்கு உரிய நட்சத்திரத்தை தேர்ந்தெடுக்கணும். இப்போ ஒரே பேரில் வந்தாலும் கூட பிரசன்னத்தில் போடும்போது ஆறிடங்கள் மாறும். ஏன்னா ஆறிடம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதய லக்னம்னு ஒன்று இருக்குது. இப்போ உதய லக்னம் துலாத்தில் போயிட்டுருக்கு உதயம்ன்றது. அப்போ சூரிய உதயத்துலேருந்து ஒவ்வொரு மணி நேரம் 2 2 மணி நேரத்துக்கு ஒரு லக்னம் ஓடிக்கிட்டு இருக்கும். அது வந்து துலாத்தில் ஓடிக்கிட்டு இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் உதய லக்னம். நம்ம அந்த சோழிகளை கொண்டு எடுக்கிறோம் பாருங்கள், அதுக்கு பேர் ஆருட லக்னம். அப்போ ஒரே பேரில் 50 பேர் வந்தாலும் 50 பிரசன்னம் தனித்தனியாக எடுப்போம். அந்த பிரசன்னங்கள் ஒவ்வொன்றுக்குமே ஆறிடம் வெவ்வேறாக வரும். அதை வச்சு தான் நம்ம பலன் சொல்கிறோம். இப்போ அவருக்கு வந்து பேர் சொல்லுங்கள், விஜய கணேசுக்கு இப்போ நம்ம பிரசன்னம் பார்க்குறோம்.
விஜய் கணேஷ்.
யார் உங்கள் வீட்டில் இருந்து ஒருத்தர் வந்து வெளியில் போனவங்க என்ன திரும்பி வராமல் இருக்காங்க? வீட்டை விட்டு வெளியில் போனவங்க.
இல்லை, யாரும்
ஆனால் வீட்டை விட்டு அதாவது நீங்கள் ஒருத்தர் யாரை விட்டு போட்டு அவங்கள பாதுகாக்காமல் நீங்கள் வந்திருக்கிறீங்க.
இல்லை.
அதாவது உங்கள் வீட்டிலேருந்து காணாமல் போனவங்க யாராவது இருக்காங்களா?
இல்லை.
ஒன்று. உங்கள் வீட்டை விட்டு கோச்சிட்டு போனவங்க யாராவது இருக்காங்களா?
இல்லை.
யார் உங்கள் வீட்டிலேருந்து நீங்கள் கவனிக்காமல் விட்டுட்டு இப்போ நீங்கள் தனியாக வந்திருக்கிறீங்க அப்படின்றது மாதிரி யார் இருக்கா?
சின்ன வயசில் அம்மா தான் இறந்துட்டாங்க.
ரைட்டு. எப்படி நான் ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. இப்போ சோழி ஜம்ப் பண்ணி வந்துச்சு இல்லையா?
ம்.
அவங்கள பாதுகாக்காதனால இவங்க கேட்க போகிற கேள்விகள் நடக்கலைன்றது இவ்வளோதான் சிம்பிள் பிரச்சனை. புரிஞ்சா இல்லையா? உங்கள் லைவாக நம்ம எடுக்கிறோம். இப்போ எடுத்தோம் இந்த பிரச்சனை வந்து இது இருக்குது. ஆனால் ஒன்று, இந்த இதை தாண்டி வெளியில் போய் விழுகலை. இந்த வெளியில் போய் விழுகலைன்னா அது இன்னும் முடிவுக்கு வரலைன்னு அர்த்தம். அதனால் நீங்கள் திருப்பி இதை ஃபார்மேட் பண்ணலாம். இப்போ உங்கள் கேள்வி என்ன?
கேள்வி வந்து ஊரில் வந்து வீடு கட்டணும்.
வீடு கட்டணும். அம்மாவுக்கும் 4ஆம் இடம் தான், மனைக்கு 4ஆம் இடம் தான். அப்போ வீடு கட்டுறதுக்கு ரொம்ப சிம்பிளான பிரச்சனை இவ்வளோ தான். இந்த இதுக்கு நம்ம மாறிடமே எடுக்கலை. இப்போ வந்து இந்த அம்மாவுக்கு நீங்கள் செய்ய வேண்டிய காரியங்களை செஞ்சீங்கன்னா, அதாவது அன்னைக்கு ஒரு நாள் இப்போ அது இறந்த தேதியை பார்த்து அவங்களுக்கு திலகோமம் தர்ப்பணம் கொடுக்கணும். அமாவாசை அன்னைக்கு விரதம் இருந்துக்குங்க. இதை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு தோஷம் குறைஞ்சிரும். சரிங்களா? இப்போ இதுக்கு அடுத்து அந்த வீட்டில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, வேறு ஏதாவது பிரச்சனை இருக்கா, எப்படி பண்ணால் சரியாகுன்றதை நம்ம மீண்டும் பார்க்கலாம். பாரிடம் எடுப்போம். வீட்டில் கிணறு இருக்கா? இப்போ நீங்கள் இப்போ குடியிருக்க வீட்டில்?
கிணறு இல்லை இப்போ. ஆமாம், இருக்குது இருக்குது.
ஆ ரைட்டு. சாமி வந்து உங்கள் குலதெய்வம் இந்த இரவு பூஜை வாயை கட்டி பண்ணுற மாதிரி பூஜை பண்ணுறதா?
இரவு பூஜை தான்.
இரவு பூஜை, இரவு பூஜை பண்ணுறாங்க.
வாய்ப்பு கட்டி. ம்.
அதை வந்து சரி பண்ணுங்க. தெய்வ அனுகூலம் இருக்குது, குலதெய்வ அனுகூலத்தை மட்டும் இல்லை. ரைட்டா? அதனால் வந்து இப்போ குலதெய்வ அனுகூலத்தை தான் கொண்டு வரணும். நம்ம தெய்வ அனுகூலம் இருக்குது. நீ சாமி கும்பிட்றது குறைவாக இருந்தால் கூட தெய்வ அனுகூலம் இருக்குது. அப்போ நீங்கள் இதை மட்டும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா போதும். வீடை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கிறது கரெக்டு. ஆ ரைட்டா? ஏன்னா இங்கே போனதுலேருந்து எந்த டெவலப்மெண்ட்டும் இல்லை, எந்த இதுவும் இல்லை. ஏன்னா ரெண்டுமே எதிர்பார்க்குற ரெண்டுமே வரல.
ம்.
அப்போ இந்த இடங்களில் நீங்கள் இருக்கிறது இந்த மாதிரி இருந்துச்சுனாக்கா அது நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல முன்னேற்றங்கள் இருக்குது. அப்போ இங்கே போனதுலேருந்து வருமானம் வருதோ இல்லையோ பெரிய டெவலப்மெண்ட்னு சொல்ல முடியாது. அதான் அந்த வார்த்தையை நான் சொல்கிறதுக்கு சிம்பிளாக சொல்லியிருக்கிறேன்.
ம். புரியுது.
ரைட்டா? அப்போ இந்த மாதிரி நீங்கள் ஓடு பதிச்ச மாதிரி ஒரு வீடு மாற்றணும் அப்படின்னா பங்களாலேயும் ஓடு பதிச்சிருப்பாங்க, சாதாரணமாக ஓட்டு வீடு இருக்குது.
ம்.
அந்த மாதிரி நீங்கள் மாற்றிக்கிறது பெஸ்ட்டு. எல்லோ கலர் பெயிண்ட் நீங்கள் பண்ணிக்கிங்க. இது பண்ணும்போது முதல் ஸ்டெப்பு
சரி.
ஆரம்பிச்சிங்கன்னா அதுக்கு அடுத்து அடுத்து நம்ம என்ன செய்யணும், அம்மாவுக்கு உரிய இதாக சரி பண்ண சொல்லியிருக்கிறோம்.
ம்.
அதை ரெண்டாவது பண்ணிடுங்க. குலதெய்வ கோயிலுக்கு அந்த இரவு பூஜைக்கு நீங்கள் போயிட்டு வாங்க. போயிட்டு வந்துட்டிங்கன்னா அதுலேருந்து உங்களுக்கு நல்ல டெவலப்மெண்ட். அப்பா விஷயத்தில் ஒரு நல்லா இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்பா சொத்து பத்துக்கள்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் வருது.
சரி.
அப்பாவுக்கு சொத்து இருக்குதா? மொதல்
சொத்து அவ்வளோ இல்லை, இருக்குது.
இருக்குது. ஆமாம், அது வந்து கிடைக்கும். மாமியார் வகையிலையும் உனக்கு சொத்து வரக்கூடிய வாய்ப்பு வருது. ரைட்டா?
ம்.
இதை ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா, இப்போ நான் சொன்ன சேஞ்சஸ் எல்லாம் பண்ணிட்டீங்கன்னா அழகாக உங்களுக்கு வீடு ரெடி ஆயிரும். புரிஞ்சுங்களா? இப்போ ஆரம்பம். இதை நீங்கள் செய்யுங்க, நல்ல வழியாக இருக்கும். வேறு ஏதாவது கேள்வி இருக்கா?
வேறு இதான் இப்போது வீடு வந்து அவங்க மாமியார் வீட்டு சைடில் தான் அவங்க சொத்துல தான் வீடு கட்டணும்னு சொல்கிறாங்க.
ம், ரைட்டு. நான் கேட்ட ரெண்டுமே அங்கே இருக்குதான்னு பாரு.
ஆ சொல்லுங்கள்.
ஓடு பதிச்ச மாதிரி வீடு இருக்குதா அந்த ஏரியாவில்? அப்போ நீங்கள் வீடு கட்ட மாமியார் வீட்டில் தரம்ன்றாங்கல்ல, கட்டி கொடுக்குறோம்ன்றாங்களா, வீடு கட்டிக்கின்றாங்களா?
ம். இல்லை, அவங்க பேர்லேயே நம்மளை வீடு கட்டிக்க சொல்கிறாங்க.
வீடு கட்டிக்க சொல்கிறாங்க, ஏன்னா அவங்க கொடுக்குறாங்க.
ஆமாம்.
ரைட்டா? உடனே பிறப்பிட்ரு. ரைட்டா? நான் சொல்கிற விஷயம் புரிஞ்சா இல்லையா?
ம்.
அதாவது இப்போ உனக்கு மாமியார் சப்போர்ட் தான் பர்ஃபெக்டாக இருக்குது.
ம்.
பேர் என்னங்க உங்கள் பேர்?
செல்வி.
செல்வி. சேவன பிரச்சனை முதற்கொண்டு
சரி.
ஏற்கனவே சொல்லியிருக்காங்களா? அந்த மாதிரி எங்கேயா போய் பார்த்தீங்களா?
எதுவும் பார்த்ததில்ல,
சொல்லியிருக்காங்களா? ஆமாவா?
சொன்னதில்லை, இது வரைக்கும் போய் கேட்டதில்லை.
சொன்னதில்லை. ஒன்றும் செய்ய வேண்டாம். யோக நரசிம்மர் இருக்கார் இல்லையா, அந்த யோக நரசிம்மருக்கு கோயிலுக்கு போங்க.
ம். ம்.
அதாவது நம்ம பெருமாள் கோயில் எல்லாத்துலேயும் யோக நரசிம்மர் இருப்பார். 2 நெய் தீபம் ஏற்றிட்டு வாங்க.
ம்.
ரைட்டுங்களா? அந்த மாதிரி 2 நெய் தீபம் ஏற்றிட்டு வாங்க. ஏன்னா வீடு சம்மந்தமான பிரச்சனை அதிகமாகுது. இப்போ குடும்பமே நிம்மதி இல்லாமல் இருக்குது.
ரொம்ப நிம்மதி இல்லாமல் போயின்னு.
உங்கள் வீட்டுக்காரர் வெளியேறுற மாதிரி இருக்கார் சண்டை போட்டு.
ஆமாம், ஒரே பிரச்சனை தான்.
ஏன்னா அது அதெல்லாம் ரொம்ப. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் இந்த யோக நரசிம்மர் கோயிலுக்கு மட்டும் போகும்போது இந்த செய்வினை தோஷம், திஷ்டி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் குறைஞ்சிரும். அந்த இதுக்கு பின்னாடி உங்களுக்கு ஈஸியான ஒரு பலன் கிடைக்கும்.
ம்.
ரைட்டுங்களா? அதிகபட்சம் ஒரு 15-16 நாளைக்குள்ளே உங்களுக்கு இந்த விஷயம் சரியாயிடும்.
சரிங்க.
ரைட்டா? இதே இடத்துல வந்து நீங்கள் சொல்லிடுங்க, 16வது நாள் என்னங்க இதுக்குள்ளே சரியாச்சான்னு சொல்லுங்கள்.
சொல்லுங்கள்.
ரைட்டா?
சரி.
நான் சொன்னதை மட்டும் நீங்கள் செஞ்சுக்கோங்க. போயிட்டு வாங்க. வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆ என் பேர் வந்து என் பேர் வந்து சரவணகுமார் சார்.
யார் பேசுகிறீங்க? சொல்லுங்கள். ஆ
எங்கள் வீட்டில் எங்கள் அண்ணனுக்கு ரொம்ப நாளாக கல்யாணம் பார்த்துட்டு இருக்கோம். அது எப்போ எப்படி நடக்கும்?
ஆ ஆ அண்ணன் பேர் என்னங்க?
ராஜா சார்.
ராஜாவா?
ஆமாம் சார்.
Right right. இப்போ அவருக்கு என்ன ஏஜ் ஆகிருக்கு?
அவருக்கு 27.
சாதாரண வயசு தான், ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. என்ன ஏன் அப்படின்றத பார்த்துருவோம். எப்போ கல்யாணம் ஆகுன்றதை பார்த்துருவோம்.
ம், ஓகே.
ஏற்கனவே ஒரு பொண்ணு போய் பார்த்தீங்களா சார்?
இல்லை சார், இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை சார்.
ஆரம்பிக்கவே இல்லை. ஏதாவது பொண்ணு பார்த்து அது வந்து வேணாம்னு சொல்லியிருக்காரான்னு கேட்டுக்குங்க.
ஆ ஆ சரி, ஓகே சார்.
ஆமாம். ஒன்று கடகம் விருச்சிகம் மீனம், கடகம் விருச்சிகம் மீனம். அதாவது தை மாதத்துக்கு மேலே தாங்க சார் பொண்ணு பார்க்குற படலத்தை ஆரம்பிப்பாங்க. என்னங்க, தை மாதத்துல இருந்து பெண் பார்க்க ஆரம்பிங்க. உங்களுக்கு அதாவது அதிலேருந்து பிரச்சனைகள் ஓரளவுக்கு சால்வ் ஆகும். பெரிய தொந்தரவுகள்லாம் ஒன்றும் இல்லை. பெரிய பிரச்சனைகள் ஒன்றும் பெரிய தொந்தரவுகள் அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீங்கள் தை மாதத்துலேருந்து பார்க்க ஆரம்பிங்க. உங்களுக்கு அந்த அவருக்கு வந்து அந்த இடத்துல இருந்து ஆட்டோமேட்டிக்காக பொண்ணு கிடைக்கும். பெரிய பிரச்சனைகள்னு சொல்கிற அளவுக்கு குறைகள் ஒன்றும் இல்லை. ஏன்னா 27 வயசு தானே, இது சாதாரண வயசு தான். அதனால் வந்து இதில் வந்து நீங்கள் ஒரே ஒரு சின்ன ஒரு இது மட்டும் செய்யுங்க. அதாவது அம்மன் கோயிலில் இந்த மாவிளக்கு மாதிரி எடுப்பாங்க. அம்மன் கோயிலில் மாவிளக்கு எடுப்பாங்க. அது மட்டும் உங்கள் குடும்பத்தில் ஏற்கனவே செஞ்சது பெண்டிங் இருக்குதா, அந்த மாதிரி எப்போதுமே செஞ்சுக்கிட்டு வந்து அதை எதுவும் செய்யாமல் இருக்குதா அப்படின்றது மட்டும் கேளுங்க. அது ஆமான்னு சொன்னாங்கன்னா, அம்மா அப்பா ஆமான்னு சொன்னாங்கன்னா, நீங்கள் அதை மட்டும் செஞ்சுட்டு நீங்கள் திருமண ஏற்பாடு வந்து தை மாதத்துக்கு மேலே அண்ணனுக்கு பாருங்கள். எந்த குறையும் இல்லாமல் அதுக்கு பின்னால் நல்ல சிறப்பாக நடக்கும். இந்த வழிபாடு மட்டும் பச்சரிசினால் மாவிளக்கு எடுப்பாங்க. அதை மட்டும் ஒரு முறை எந்த கோயிலுக்கு ரெகுலராக செஞ்சாங்க, இல்லை ஏற்கனவே அம்மா வந்து இது மாதிரி ஏற்கனவே செய்யணும்னு சொல்லிட்டு இருந்துட்டு அதை செய்யாமல் விட்டுருக்காங்களா அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு இதை மட்டும் சரி பண்ணிட்டீங்கன்னா போதும், எந்த குறையும் இல்லாமல் திருமணம் நடக்கும். நன்றிங்க சார். நல்லது, வணக்கம் சார். நன்றி. என்ன நேயர்களே, இப்போ நம்ம ஒரு சில வந்து நம்ம நேரடியாக வந்தவங்களுக்கு பார்த்தோம். இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது இவங்க ஏற்கனவே எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டு சொல்லுவாங்க அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. இது உண்மையா இல்லையான்றது நீங்கள் நேரடியாக பார்க்கும்போது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். எப்படி என்னை வந்து நேரடியாக சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு வேண்டியதில்லை. நீங்கள் ஆன்லைன்லேயே என்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கலாம். உண்மையிலேயே உங்களுக்கு சொல்கிற பிரச்சனை கரெக்டாக இருந்துச்சா அப்படின்றத நீங்கள் ரிவ்யூவில் கொடுங்க. ரைட்டுங்களா? நல்ல வாய்ப்பில் நேரடியாக சந்திப்போம். நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். உங்களுக்கு ஆன்லைனில் அப்பாயின்மெண்ட்டு இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த அப்பாயின்மெண்ட்டை நீங்கள் பெற்றுக்கொண்டு உங்களுடைய வாழ்க்கையை, நம்ம வாழ்க்கையில் உச்சத்துக்கு போகிறோமோ இல்லையோ, வாழ்க்கையை ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையாவது வாழ கற்றுக்கலாம். அதற்கான வழிபாடு முறைகளையும் வாழ்க்கையை எப்படி நடத்திக்கிறணும் அப்படின்றத முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளையும் நம்ம சொல்லலாம். நம்ம என்ன குற்றம் பண்ணியிருக்கோமோ அந்த குற்றத்தை சரி பண்ணிட்டாவே நம்ம வாழ்க்கை சரியாயிடும். அது மாதிரி நம்ம இது எது எது பரிகாரங்கள் செய்ய வேண்டியது இருக்குது. எக்காரணத்தை கொண்டு பெரிய பரிகாரங்கள்லாம் இது வரைக்கும் நான் கொடுக்கவே மாட்டேன்.
எந்த பரிகாரம் சோழிகள் சொல்கிற பரிகாரங்களை தான் கொடுப்போம். நம்மளாம் மனிதர்களாக முடிவெடுக்கிறதில்ல, தெய்வ சோழிகள் கொடுக்குற பரிகாரங்களை கொடுக்குறோம். அதை நீங்கள் செயல்படுத்தும் போது கட்டாய வெற்றி பெறுவீங்க. உங்களுடைய குறைகளை நிவர்த்தி செய்து நீங்களும் நலமோடு வாழணும்னு சொல்லி சித்தர்கள் பெருமானங்களையும் இறைவனையும் என்னோடய குருநாதர்கள் தாய் தந்தையும் வணங்கி நல்ல வாய்ப்பு கிடைக்கும்போது மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றியும் வணக்கங்களும்.